Hi guys, happy day. இனி நம்ம பார்க்க போகிறது Haunted House for Sale episode number three. Episode ஸ்டார்ட்ல யாரோ ஒரு ஆன்ட்டியை ஒரு தொப்பிக்காரன் கொலை பண்ணிட்டு இருப்பான். அவன் வெளியே போற சீனோட கட் ஆகும். அதுக்கப்புறமா ஒரு அழகான ரூமை காட்டுவாங்க. அந்த ரூமோட டோர் தானாவே ஓப்பன் ஆகும். ஒரு பொண்ணோட அலற சவுண்டு கேட்கும். இப்ப ஹீரோயினுக்கு ஹீரோட அம்மா ஒரு கார்டை கொடுப்பாங்க. அது ஒரு மந்திர கார்டு, ஹீரோயினை பாதுகாப்பா வச்சுக்கிறதுக்காக. பக்கத்துல ஹீரோ அச்சு தும்பிட்டே இருப்பாரு. அம்மாவும் திட்டுவாங்க, ஏரும மாடு மாதிரி வளர்ந்துருக்க, இன்னும் உடம்ப பாத்துக்கிறதுக்கு தெரியாதா? நான் கொடுத்த விட்டமின்ஸ் எல்லாம் சாப்பிடுறியா இல்லையா? அப்பா சொன்ன எக்ஸசைஸ்லாம் செய்றியா இல்லையா? இந்த மாதிரிலாம் ஹீரோ மாத்திட்ட. ஆனா ஹீரோ எதுவுமே கண்டுக்க மாட்டாரு. ஹீரோ அப்பாவுடைய கடைசி ஆசை டயோஸ்ட் கல்ச்சரை ப்ரொமோட் பண்றதுதான். ஆனா எனக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு ஹீரோமாவும் கேட்க இன்டைரக்டா ஹீரோவை தான் மென்ஷன் பண்ணுவாங்க. ஆனா அது ஹீரோவோட காதுலயே விழாது. ஹீரோனும் இன்டர்நெட் மூலமா ப்ரொமோட் பண்ணலன்னு சொல்ல நல்ல ஐடியா தான் ஹீரோ அம்மாக்கு தோணும். ஆனா ஹெல்ப் பண்றதுக்கு அவங்களுக்கு யாருமே இல்ல. செம்ம கடுப்புல ஹீரோ அம்மா உட்காந்துட்டு இருக்க அங்க ஹீரோ அச்சச்சன்னு விடாம தும்பிட்டே இருப்பாரு. இப்போ ஹீரோயினும் வீட்டுல இருக்கும்போது தான் அப்பாவுக்கு கால் பண்ணலான்னு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா போன் ரீச் ஆகாது. ஹீரோயினுக்கு ஒரு கால் வந்தோடனே தப்பான்னு தானே நினைச்சு பேசுவாங்க. ஆனா பேசினது ஹீரோயினோட அங்கிள். அவருக்கு ஒரு ஹோட்டல் இருக்கான். அந்த ஹோட்டல்ல ரீசெண்டா ஒரு மர்டர் நடந்திருக்கான். இப்போ அவரோட பிசினஸே டவுன் ஆயிடுச்சு. ஹீரோயின் கிட்ட ஹெல்ப் கிட்ட கால் பண்ணிருப்பாரு. ஹீரோயினும் அங்க போய் பார்க்க இறந்து போனவங்க ஹீரோயினுக்கு தெரிஞ்ச ஒரு ஆன்ட்டி தான். ஏன்னா இருபது வருஷத்துக்கு முன்னாடி இதே ஹோட்டல்ல தான் ஹீரோயின் ஹீரோயின் அம்மா ரெண்டு பேரும் ஸ்டே பண்ணிருப்பாங்க. ஹீரோயின் அப்பா ஓடி போன பிறகு கொஞ்ச நாளைக்கு இங்கதான் ஸ்டே பண்ணிருப்பாங்க. அப்ப இவங்களுக்கு இறந்து போன ஆன்ட்டி பழக்கம். அப்பல இருந்து இந்த ஆன்ட்டி இந்த ஹோட்டல்ல தான் ஸ்டே பண்ணிருக்காங்க கிட்டத்தட்ட இருபது வருஷமா. அதுக்கான காரணம் கடன் தொல்லை. இவங்களை யாரு கொலை பண்ணாங்கன்னு எந்த ஐடியாவும் இல்ல. ஏன்னா இந்த ஆன்ட்டிக்கு ஐம்பது வயசு ஆகுது. இந்த ஆன்ட்டியை யாரு கொலை பண்ணிருப்பாங்கன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியல. போலீஸும் இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆன்ட்டி ஹீரோயினுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. ஹீரோயின் நமக்கு உடம்பு சரியில்லாத போதெல்லாம் இவங்க தான் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. அப்பெல்லாம் ஹீரோயின் நமக்கு சாப்பிட்றது கூட அஃபோர்ட் பண்ண முடியாது, அவ்வளோ கஷ்டம். அப்ப ஹெல்ப் பண்ணது இந்த ஆன்ட்டி தான். இப்போ ஹீரோயினும் வந்த வேலையை பார்ப்பாங்க. இந்த ரூமுக்கு ஏதாவது சடங்கு பண்ணலாம், இது ஸ்டோரேஜ் ரூமா மாத்தினா மேபி பிஸ்னஸ் ரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இது செல் பண்றது நல்லதுன்னு ஹீரோயின் சொல்லுவாங்க. அதுக்கான ஃபார்ம்ல அங்கிளும் ஃபில் பண்ணிட்டு இருக்க ஹீரோயினுக்கு ஆன்ட்டியோட டைரி கிடைக்கும். அது சும்மா ஹீரோயின் பார்த்துட்டு இருக்கும்போது அங்கிள் ஆன்ட்டி வளர்த்த கோல்டன் ஃபிஷ்ஷை ஃப்ளஷ் பண்ண போவாரு. அதை அவரால் பாத்துக்க முடியாதுன்னு அந்த மீனோட உயிரை காப்பாத்தி ஹீரோயின் வெளியே எடுத்துட்டு வருவாங்க. அப்ப அங்கிள் ஆன்ட்டியோட ஒரு பெண்டன்ட்டை கொடுப்பாரு. இது அவங்க சாகும்போது பக்கத்துல இருந்துச்சான், நீ ஏன் வச்சுக்கமான்னு அங்கிளும் ஹீரோயின் கிட்ட கொடுக்க இத ஆப்போசிட் ரூம்ல இருந்து யாரோ பாத்துட்டு இருப்பாங்க. ஹீரோ ஆல்ரெடி அச்சச்சன்னு தும்பிட்டு இருக்காரு. ஆனா இந்த டைம்ல ஹீரோக்கு ஐஸ்கிரீம் கேக்குதான். இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கத ஒரு துப்பி போட்டவன் நின்னு பாத்துட்டு இருப்பான். எங்க அங்கிளும் ஒரு ரூமுக்கு முன்னாடி நின்னு கூப்பிட்டுட்டு இருப்பாரு. ஏன்னா அந்த ரூம்ல இருக்கிற ஆண்டியும் ரொம்ப நேரமா வெளியே வரலையா, ஏதாவது ப்ராப்ளமானு கேட்டுட்டு இருப்பாரு. இந்த தொப்பிக்காரன் ஹீரோயின் ஆபீஸ்க்குள்ளேயே வந்துருவான். உள்ள போய் எதையோ தேடிட்டு இருப்பான். இங்க ரொம்ப நேரமா அங்கிள் கூப்பிட்டும் எந்த ரெஸ்பான்ஸும் வரலன்றதுனால அவரு சாவி போட்டு உள்ள போய் பாப்பாரு.
உள்ள போய் பார்த்தா அந்த ரூம்ல இருந்த ஆன்ட்டியும் செத்து கிடப்பாங்க. அதை பார்த்த அங்கிளும் கதறி ஓடுவாரு. அடுத்த நாள் காலையில ஹீரோயின் கம்பெனிக்கு வந்தா எல்லாரும் பரபரப்பா இருக்க, ஆனா ஹீரோ கொட்டாவி விட்டுட்டு இருப்பாரு. சிசிடிவி கேமரா மூலமா எவனோ ஒருத்தன் எதையோ தேடிதான் வந்தான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. அவன் ஜன்னல் வழியா தான் வந்திருக்கான். காசு எதுவுமே எடுக்கல. ஹீரோயினோடைய டெஸ்கை தான் ஆராய்ச்சி பண்ணிருக்கான். ஹீரோயினோட ஃப்ரெண்டும் உண்மையை சொல்லு, இவன் உன் ஸ்டாக்கர் தானே? ஹீரோயின் ஆட போடன்னு சொல்ல வந்தவன் எதையோ தேடி இருக்கான். ஆனா அவன் தேடி வந்தது கிடைக்கல போல, எதுவுமே எடுக்காமலே போயிருக்கான். இப்ப அங்கிள் கிட்ட இருந்து ஹீரோனுக்கு கால் வரும், இன்னொரு ஆன்ட்டியும் செத்து போயிட்டாங்கன்னு. ஹீரோயினும் ஹோட்டலுக்கு போக ஹீரோயின் ஹீரோயின் அம்மா எந்த ரூம்ல இருந்தாங்களோ அந்த ரூம்ல தான் கொலை நடந்திருக்கு. அப்போ ஹீரோக்கு ஒரு ஸ்மெல் வரும், சின்ன சின்ன கிளிம்ஸா வரும். யாரோ ஒருத்தங்க கொலை பண்ண மாதிரி ஹீரோக்கு தோணும். ஹீரோவும் உள்ள போய் ஷெல்ஃப்ல இருந்து எதையும் எடுப்பாரு. அது ஒரு பென்டிரைவ். வீட்டுக்கு போய் அந்த பென்டிரைவை போட்டு பார்த்தா அதுல ஒரு வீடியோ இருக்கும். எட்டு நாள் முன்னாடி ஹீரோயின் ஆண்டியை கொலை பண்ணவன் அந்த ரூமை விட்டு வெளியே வந்ததை இந்த ஆண்டி வீடியோ எடுத்திருக்காங்க. அந்த கொலைய பண்ணவன் இந்த பையன் தான். இவன் தான் அம்மா போட்டோ கிட்ட பேசிட்டு இருப்பான். யாருமே என் கூட விளையாட மாட்டாங்க, என்னை எல்லாரும் வியர்டா பாக்குறாங்க. நான் அந்த அக்கா கூட விளையாடலன்னு நினைச்சேன், ஆனா அவங்க என்னை போடான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு கோவமா வந்தது. என் அம்மா மட்டும் தான் திட்டணும். நான் நான் எவ்வளவு நல்ல பையன், ஆனா அந்த சிஸ்டர் ரொம்ப மோசமானவங்க. இந்த மாதிரி அவன் பொம்மையை கசக்கிட்டே பேசிட்டு இருப்பான். எங்க ஹீரோயினும் லேட் ஆகி ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்லி ஹீரோவை பாத்துக்க சொல்லிட்டு கிளம்பிடுவாரு. ஹீரோயினும் வேலையில முடிச்சுட்டு வீட்டுக்கு போக ஹீரோயினை ஃபாலோ பண்ணிட்டே அந்த தொப்பிக்கார பையன் ஹீரோயின் வீட்டுக்குள்ளேயே வந்துருவான். எதையோ தேடிட்டு இருப்பான். அப்ப ஹீரோயினுக்கு கால் வர போனை எடுத்துட்டு ரூமுக்கு போவாங்க. கபோர்டுக்குள்ள ஒரு கால் இருக்கிறத ஹீரோயின் பாத்துருவாங்க. ஹீரோயினும் தன்னோட ஃப்ரெண்டுக்கு மெசேஜ் பண்ணுவாங்க. ஆ எனக்கு ரொம்ப வயிறு வலிக்குது, நான் போய் மெடிசன் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன்னு. ஹீரோயினும் நைஸா வெளியே வர்றதுக்கு ட்ரை பண்ண, ஆனா அந்த தொப்பிக்காரன் உஷாராயிடுவான். ஹீரோயினை துரத்திட்டு வந்து ஹீரோயினை கழுத்து நெரிப்பான். இங்க வீட்டுல இருக்க ஹீரோக்கு இது ஒரு புதுசான ஸ்மெல் வரும். போய் பார்த்தா ஹீரோனோட ஆன்ட்டி பேயா நிப்பாங்க. இப்ப ஹீரோ ஃபாஸ்டா பைக் எடுத்துட்டு வருவாரு. இங்க அந்த தொப்பிக்காரனும் என் பெண்டன்ட் எங்கன்னு கேட்டுட்டு இருப்பான். அது உன் கிட்ட தானே இருக்கு, குடு குடுன்னு சண்டை போட்டுட்டு இருப்பான். ஹீரோனும் டே அது என்கிட்ட இல்லடா, என் கொல்லி கிட்ட தான் இருக்குன்னு சொல்ல, ஆனா அவன் நான் அன்னைக்கு பார்த்தேன், அது என் அம்மாவோடது, அந்த அங்கிள் உன்கிட்ட தான் கொடுத்தாங்க, ஒழுங்கா கொடுத்துரு, இல்லைன்னா நான் உன்னையும் கொன்றுவேன்னு சொல்ல ஹீரோவோட என்ட்ரி. வந்த ஹீரோ செம்மையா அடி வாங்கிட்டு இருப்பாரு. எப்படியோ அவனோட மாஸ்கை கழட்டி அவனோட ஃபேஸ பாத்துருவாரு. ஆனா நல்லா அடி வாங்குவாரு. போலீஸும் வந்துருவாங்க. ஹீரோ எப்படியோ அந்த பையனோட காலை பிடிச்சி போலீஸ் கிட்ட கோத்து விட்டுருவாரு. இந்த தொப்பிக்காரன் கொஞ்சம் மென்டலா அஃபெக்ட் ஆயிருக்கான். அவனை இன்வெஸ்டிகேட் பண்ணா ஓன்னு அழ ஆரம்பிச்சிருவான். ஹீரோயின் ஆன்ட்டி ஒரு ப்ராஸ்டியூட். அவங்க இந்த பையனோட ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க. காசு கேட்டா இவன் கொடுக்க மாட்டான். ஆன்ட்டிக்கு இவனை பத்தின விஷயம் தெரிஞ்சிருக்கு போல, அதனால உங்க அம்மா கிட்ட சொல்லிடுவேன்னு அவங்களும் மிரட்ட, என் அம்மா கிட்ட சொல்லாதுன்னு அவனு கோவப்பட்டு ஆன்ட்டி கொன்றுவான். இப்ப இதெல்லாம் சொல்லிட்டு அம்மான்னு கதறி கதறி அழுதுட்டு இருப்பான். எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. இப்பதான் ஹீரோயினுக்கு ஒரு டவுட்டே வரும். ஹீரோயின் தன்னோட ஃப்ரெண்டுக்கு மட்டும் தான் இன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. எப்படி ஹீரோ கரெக்டா வீட்டுக்கு வந்தாரு, டேய் என்ன ஃபாலோ பண்றியான்னு ஹீரோயின் கேட்க, ஹீரோவோ ஐயோ அப்படிலாம் எதுவும் இல்லைன்னு சொல்ல, ஹீரோயின் ஒழுங்கா சொல்றியா, நான் போலீஸ்க்கு கால் பண்றேன்னு மிரட்டுவாங்க. அதனால ஹீரோ உண்மையை சொல்லிடுவாரு. நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்கன்னா, ஆனா எனக்கு சைக்கிக் எபிலிட்டி இருக்கு. உங்க ஆன்ட்டி தான் சொன்னாங்க. உங்க ஆப்போசிட்ல தான் ஆன்ட்டி உட்காந்துட்டு இருக்காங்க. உங்க ஆன்ட்டியை கொலை பண்ணிட்டு அவன் வெளியே வரும்போது எதிர் வீட்டுல இருக்கிற ஆன்ட்டி வீடியோ எடுத்தாங்களாம். அதை வச்சு அந்த கில்லரை பிளாக்மெயில் பண்ணிருக்காங்க. அதனாலதான் அவன் எதிர் வீட்டு ஆன்ட்டியும் போட்டு தள்ளியிருக்கான். அந்த பென்டிரைவை உங்க ஆன்ட்டி தான் எனக்கு கொடுத்தாங்கன்னு சொல்ல ஹீரோனுக்கு ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வரல. என் ஆன்ட்டி இங்கேயா இருக்காங்கன்னு ஹீரோயின் பயப்படுவாங்க. ஹீரோவும் ஆன்ட்டி கிட்ட ஹெல்ப் கேட்பாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் நடந்தது இது எல்லாத்தையும் ஆன்ட்டியும் சொல்ல இப்ப ஹீரோனுக்கு நம்பிக்கை வரும். ஆன்ட்டியோட கடைசி ஆசை நிறைவேறினதுனால ஆன்ட்டி மறைஞ்சு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் ஹீரோ தன்னோட பவரை பத்தி சொல்வாரு. ஹீரோக்கு கோல்டு பிடிச்சா ஸ்மெல் பண்ண முடியாது, மூக்கடிச்சுக்கோல, ஸ்மெல் மூலமா தான் ஹீரோவால பேயே பார்க்க முடியும். இப்போ ஹீரோனோட பிசினஸ் நல்லா போகுது. ஹீரோ ஏதோ கூல் ட்ரிங்க் குடிக்க வர ஹீரோயின் தடுத்து, டேய் ஏதாவது கோல்டா குடிச்ச உனக்கு என்ன பண்ணுவேனே தெரியாது, உன்னை எதுக்குடா வச்சிருக்கேன்னு யோசிச்சேன். ஆனா இப்போ உன்னால ஒரு யூஸ் இருக்கு, இந்தா மாஸ்க் போட்டுக்கோ, கோல்டு புடிச்சுக்காத. ஹீரோவும் மாஸ்க் எடுத்து போட்டுப்பாரு. அப்படியே அந்த சீன் கட்டாக இப்போ ஒரு பொண்ணை காட்டுவாங்க. அவ வீட்டுல இருக்கும்போது யாரோ கதவு தட்டுவாங்க. சரின்னு ஒரு வித குழப்பத்தோடய அந்த கதவை மூடிட்டு வாஷ்ரூம்ல இருந்து ஒரு சத்தம் கேட்கும். அடுத்த செகண்ட் அவையே அங்க இருக்கா, ஓடிட்டா. அதோட இந்த எபிசோட் முடியுது. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye bye guys, have a nice day.